பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு இது அப்படியே பொருந்தும். உங்கள் உடம்பு மனசும் நினைத்ததே அடையுதுன்னு நம்ம சொல்லிடலாம். இந்த மாதத்தில் பணத்தை மிக அருமையாக சம்பாதிக்க முடியும். வானமே இல்லை, பொறாமையில ஜெயிச்சிடலாம், லட்சியங்களை அடையலாம். மெடிடேஷன் கற்று நல்லா வரணும் அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். தொழில் அதிர்ஷ்டத்தில் எக்ஸ்ட்ரீம் கிரேட்டாக இருக்கீங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. சான் பிரான்சிஸ்கோலேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குறேன். இது ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, சிலிக்கான் வேலியில், கலிஃபோர்னியாவில், யூஎஸ்லேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு தரேன். நண்பர்களே, செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு இது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல எப்பொழுதும் இந்த நம்மளுக்கு வந்து ராசி பலனை பற்றி நம்ம பேசுறது என்ன சொல்லுவோம்னா, ராசினா உடம்பு மனசும். அப்போ இந்த உடம்பு மனசும் எப்படி இருக்கும், எப்படி ஃபீல் பண்ணுங்கிற ஒரு வீடியோ தொகுப்பு தான் இது நண்பர்களே. உங்கள் ஜாதகத்தோடு ஒத்துப்போகிற பொழுது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்போ ஜாதகத்தை உலகம் நல்லா அனுசரித்து பார்த்துருக்கீங்க, நல்லா ஸ்டடி பண்ணிக்கிறீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு இது அப்படியே பொருந்தும். ஏன்னா ராகு, கேது, சனி, குரு இது வந்து எப்பாச்சும் கிரக பேச்சு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முறை மாறுது. ஒரே இடத்துல கன்சிஸ்டண்டாக இருந்து சில பலன்களை தருது. அதே டைமில் சூரியன் செவ்வாய் கடகராசிக்கு யோக கிரகங்கள், அவன் என்ன பண்ண போகிறான். அதன் பிறகு புதனும் சுக்கிரனும் மேபி எதிரியாக இருந்தாலும் கூட இருக்கிற இடத்த பொறுத்து நல்லது செய்வான். அப்போ அக்யூரேட்டாக இந்த எட்டு கிரகத்தை வச்சு பலனுக்கு வரப்போகிறோம். இதில் நீங்கள் பார்த்த நண்பர்களே, குரு வந்து விரயத்தில் மறைஞ்சிடறாரு. ஆனால் எட்டாம் வீட்டில் இருக்கிற ராகுவை பார்க்குறாரு. அப்போ அஷ்டம ராகு வந்து கண்ட்ரோல் ஆயிடுறாரு. ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற சனி வந்து உங்களை உழைக்க வைக்கிறாரு, அலைய விட போறாரு. ராசியில் இருக்கிற சுக்கிரன் லாபத்தை தர்றதுக்கும் சந்தோஷம் தர்றதுக்கும் முயற்சிக்கிறார். ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சூரியன் புதன் கேது, அதாவது ரெண்டாம் வீட்டில் சூரியன் புதன் கேது வந்து உங்களுக்கு பதினாறு செப்டம்பர் வரைக்கும் அது எக்ஸலண்ட்டே சொல்லலாம். அதன் பிறகு பதினாறு செப்டம்பர்லேருந்து சுக்கிரன் கேது ரெண்டாம் வீட்டில், அதுவும் எக்ஸலண்ட். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் லவ்லி குருமங்கள யோகம். நாலாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி அடைஞ்சிடறார் பதிமூணு செப்டம்பர்ல. பதிமூணு செப்டம்பர்லேருந்து முப்பது செப்டம்பர் வரைக்கும் குருமங்கள யோகம் பியூட்டிஃபுல்லாக தொடர்ந்து குரு பார்வை செவ்வாய்க்கு. அப்போ பாருங்க, எல்லா கிரகமே ஓரளவுக்கு நன்மையை செய்கிற மாதிரி இருக்காரு. ஆனால் அந்த கேது உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிலேருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனியும் கெடுக்க பார்க்குறாரு. பன்னெண்டாம் வீட்டு குரு சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஒரு ஒரு கலவையாக இருக்குது. நன்மை தீமை ரெண்டுக்குமே சாத்தியம் இருக்கிற மாதிரி வருது. அப்போ நான் உங்களுக்கு அக்யூரேட்டாக சொல்கிறேன் பாருங்க. முதல்ல அப்படியே உடம்புல ஆரம்பிக்கிறேன். உங்கள் உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம், உங்கள் ராசியில் சுக்கிரன் உங்களுக்கு பதினாறு செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு இருக்கிறார். உங்களுக்கு ராசியில் சுக்கிரன் வந்து பதினஞ்சு செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு இருக்கார். அதன் பிறகு ஒரு சிம்மத்துக்கு போறார். அப்போ என்ன அர்த்தம்னா, உங்களுடைய ராசியில சுக்கிரன் இருக்கிறதும் ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதும் உங்களுடைய உடம்பை மனசையும் எக்ஸலண்ட்டாக வச்சுக்கும். சரியான கான்சன்ட்ரேஷனோட நல்ல யோசனையோடு இருக்கீங்கன்னாங்க உங்கள் உடம்பு மனசும் நினைத்ததே அடையுதுன்னு நம்ம சொல்லிடலாம் இந்த மாதத்தில். அடுத்த பாயிண்ட் நண்பர்களே, ரெண்டாம் வீட்டில் வந்து சூரியனும் புதனும் உங்களுக்கு பதினாறு செப்டம்பர் வரைக்கும் இருப்பாங்க. அது excellent. Even along with Ketu. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேது சூரியன் வந்து தன் சொந்த வீட்டில் ஆட்சிங்கிறனால இங்கே கேது சைலண்டாக இருவார். கேது அஸ்தமனம் பண்ணாரு கூட சொல்லிட்டு போயிடலாம். இந்த ட்ரிப்பு சூரிய கிரகணம் ஏற்படுறது இல்லை இந்த ஆவணி மாசத்துல. அப்போ சூரியன் புதன் ரெண்டாம் வீட்டில் எக்ஸலண்ட்டாக இருக்கும் பதினாறு செப்டம்பர் வரைக்கும். பதினாறு செப்டம்பர்ல சுக்கிரன் வந்து சேர்ந்துக்குவான். சூரியன் புதன் மூன்றாம் வீட்டில் ராயலாக இருப்பான். அப்போ ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் கேது பியூட்டி. அப்போ என்ன அர்த்தம்? குடும்ப விருத்தி, பேச்சுவார்த்தை, பணம், அந்தஸ்து, மரியாதை, நீங்கள் நினைக்கிறதுல நீங்கள் ஜெயிக்கிறது. அதான் ரெண்டாம் வீட்டில் சூரியன் புதனும் உங்களுக்கு சுக்கிரன் கேது. அப்போ இந்த மாதம் முழுவதுமே யோசிச்சு கரெக்டாக பிளான் பண்ணி மீட் பண்ணி காரியத்தில் நல்லா கவனமாக இருந்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கலாம்னா எக்ஸலண்ட்டாக நீங்கள் பணத்தை சம்பாதிச்சிடலாம். ஏன்னா உங்களால் வந்து பணத்தை மிக அருமையாக சம்பாதிக்க முடியும் இந்த செப்டம்பரில். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருக்கா பதிமூணு செப்டம்பர் வரைக்கும். அதன் பிறகு மூன்றாம் வீட்டுக்கு சூரியன் புதனும் வந்துடுறாங்க. எடுக்கிற முடிவில் அப்படியே ஜெயிக்கிறீங்க. நல்லா யோசித்து முடிவெடுத்து ப்ராப்பராக பிளான் பண்ணி அடிச்சிங்கன்னா வானமே இல்லை, நினைத்த இலக்கை அடையலாம், எடுத்த முடிவில் ஜெயிக்கலாம். அடுத்த பாயிண்ட் நண்பர்களே, சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், இன்பம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. காரணம் சுகஸ்தான சுக்கிரன் உங்களுக்கு ராசிலேயும் ரெண்டாம் வீட்லேயும் இருக்கிறனால இன்பத்தில் எந்த குறையுமே இல்லை, வண்டி வாகனங்களில் குறையில்லை, நிம்மதியில் குறையில்லை, சந்தோஷத்தை குறையில்லை. அப்போ அருமையாக இருக்குது. அடுத்த பாயிண்ட்டு, உங்களுக்கு பெயர் புகழ் மரியாதையில் ஒரு பெரிய மேஜராக ஒரு குறையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா ஐந்துக்கு அதிபதி செவ்வாய் வந்து அஞ்சுக்கும் பத்துக்கு அதிபதி செவ்வாய் தொழிற்ஸ்தான செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்குற மாதிரி போய் மூன்றாம் வீட்டு நாலாம் வீட்டில் இருக்கிற பொழுது மரியாதையெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. குழந்தைகளை ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அப்போ லைஃப் வந்து ரொம்ப யோசிச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா பியூட்டிஃபுல்லான வாழ்க்கைன்னு சொல்லிடலாம். கடனோ கவலையோ எதிரியோ நோயோ பிரச்சனைகளோ வம்பு வழக்குகளோ எதிர்மறை விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆறாம் வீடுங்கிறது நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய தவறுகள், நம்மளை கஷ்டப்படுத்துகிற எல்லா விஷயமும் ஆறாம் வீடு. நோய் கஷ்டப்படுத்துது, மனக்கவலை கஷ்டப்படுத்துது, உடல் கவலை கஷ்டப்படுத்துது, எதிரி கஷ்டப்படுத்துகிறான், பிரச்சனைகள் கஷ்டப்படுத்துது, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் கஷ்டப்படுத்துதுன்னா இதெல்லாம் ஆறாம் வீடு. இங்கே ஆறுக்குரிய குரு வந்து தன் சொந்த வீட்டை பார்க்கலாம். அப்போ ஆறுக்குரிய குரு தன் சொந்த வீட்டை பார்க்குறது உங்களுக்கு என்ன ஆயிருது? போட்டியில் ஜெயிக்கலாம், பொறாமையில் ஜெயிச்சிடலாம், லட்சியங்களை அடையலாம், கடனை குறைக்கலாம், கடன் வாங்கலாம், கடன் மூலமாக தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம், ஒரு ரிஸ்க் எடுக்கலாம்னா ரிஸ்க் எடுக்கலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மாதம் பண விஷயத்துலேன்னு எனக்கு தோணுது. இந்த மாதிரி டைமில் நம்ம என்றைக்குமே நம்ம ஜாதகத்தில் அப்படி இருக்குதான்னு பார்த்துக்கணும். இப்போ இது இந்த பலன் ஆக்சுவலாக ராசி பலன் யோசிச்சு பாருங்க. பழனியில் இருக்கிற பிச்சைக்காரனுக்கும் பொருந்தும், பெரிய பணக்காரங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா ராசிங்கிறது உடம்பு மனசும். நான் உங்களுடைய உடம்புக்கும் மனசுக்கு தான் ஃபோர்காஸ்ட் பண்ணுறேன். உங்கள் ஜாதகத்தை வாங்கி நான் உங்களுக்கு பலன் சொல்லலை. உங்கள் மனதும் உடலும் மனதும் எப்படி ஃபீல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பாருங்க. ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர திசை புதன் பற்றினா the great life, சுக்கிர திசை சூரியன் பற்றி கிரேட் லைஃப், சூரிய திசை சுக்கிரன் பற்றி கிரேட் லைஃப், சூரிய திசை செவ்வாய் பற்றி கிரேட் லைஃப். அப்போ இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தோடையும் சேர்ந்து நீங்கள் போகணும். உங்கள் ஜாதகத்திலே அந்த கிரகங்கள் நன்றாக இருக்கணும். அப்போ அப்படி பார்த்து நீங்கள் குறிவைத்து அடித்தால் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய காலம் இது. அப்போ ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ போகும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருந்து உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துட்டு போனீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய வாழ்க்கையை துவங்கிடலாம். ஒரு மென்டர் மாதிரி இருக்கணும் ஒரு அஸ்ட்ராலஜர். அப்படி ஒரு அஸ்ட்ராலஜர் உங்களுக்கு கிடைக்கல இல்லை அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், பே பண்ணுங்கள், பிளான் பண்ணலாம். ஒரு வருடத்தில் ரெண்டு மூணு மடங்கு அடையலாம்னு பார்க்கலாம். எனக்கு தியானம் தெரியும் பாருங்கள். நான் இங்கே ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் உட்காந்துட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்கேன் நின்றுட்டு. இந்த காலேஜில் படிக்கிற பசங்களை ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிட்டிலேயே ஸ்டான்ஃபோர்டில் குப்பட்டினோவில் இருக்கேன் நான். ஆக்சுவலி ஆத்தட்டன் ஒரு இடம் இருக்குது. அதான் உங்களுக்கு வந்து சிலிக்கான் வாலிம்பாங்க. இந்த சிலிக்கான் வாலியில் உலகத்தோட எல்லா பணக்காரன், முக்கியமான பணக்காரன், முதல் பத்து பதினஞ்சு பணக்காரன் இங்கே தான் இருக்காங்க. இப்போ WhatsApp owner, Facebook owner, Google, Apple, Sundar Pichai sir, எல்லா the biggest people, investors, அதாவது வெஞ்சர் இண்டஸ்ட்ரீஸ் பாங்க, அது சம்மந்தப்பட்ட அத்தனை பேரும் இங்கே இருக்காங்க. அறிவாளிகள், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிற இங்கே இருக்காங்க. டெக்னாலஜியுடைய உச்சம், அந்த டெக்னாலஜியில் பணக்காரனான எல்லா பணக்காரனும் இங்கே தான் இருக்காங்க. இது அறிவுள்ள இடத்துக்கு நான் எப்படி வந்தேன்? நான் தியானம் பண்ணுறேன், நான் கான்ஃபிடண்டாக இருக்கேன், என் மனது தெளிவாக இருக்குது, என் மனதில் நான் நல்லது விதைச்சு வச்சிருக்கேன், நல்லது விதைச்சா நல்லது முளைச்சிருது. எனக்கு ஒரு ஃபோன் கால், எனக்கு ஒரு கைடன்ஸ், ஒரு சில பேர் நண்பர்கள் இங்கே அழைக்கிறாங்க, வர்றேன், இங்கேயே வாழ முடியுமான்னு யோசிக்கிறேன். அப்போ இதெல்லாம் எங்கிருந்து வருது? மனதை பலப்படுத்துறதுலேயே மனதை தெளிவுபடுத்தலே இருக்குது. என்னால் ஒரே மாசத்துல உங்கள் மனதை முப்பது மடங்கு பலமாக்க முடியும், நூறு மடங்கு பலமாக்க முடியும், நூறு மடங்கு தெளிவாக்க முடியும். அப்போ மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அது மூலமாக நான் இங்கே வந்து சேர்றேன். அப்போ உங்களுக்கு ஜோதிடத்தில் கைடன்ஸ் வேணும், மெடிடேஷன் கற்றுட்டு நல்லா வரணும் அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ஃபைவ் நம்பர் ஃபர்தராக போவோம். அடுத்த ஃபைவ் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கை, நண்பர்கள் கொஞ்சம் ஏமாந்தா லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸு, இதில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது என்னங்க வரும் வராமல் போகும்னா, இந்த எட்டாம் வீட்டில் இருக்கிற ராகு குரு பார்க்கறனால வராமல் போகிறத வாய்ப்பு ஜாஸ்தி. ஆனால் ஏழுக்குரி சனி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறனால நண்பர்களோட ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் கருத்து வேற்றுமை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ கருத்து வேற்றுமை ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னா அவசியம் இருக்குது. அப்போ நண்பர்களுடையோ கூட்டாளிகளோடையோ அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோடையோ லைஃப் பார்ட்னரோடையோ ஒரு ஸ்மூத்னஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கத்தான் வேணும். குடும்பம் நன்றாக இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. இரவு நேரங்கள் நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்பை மனசையும் லைட்டாக கொஞ்சம் ஏமாந்தா கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கத்தை கெடுத்துட்டு உங்களோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக உழைக்க வேண்டிய அவசியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு டென்ஷனாக இருக்கும், போராடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தில் இருக்கிறதா மேக்ஸிமம். ஆக்சுவலி ஜாதகத்தில் இல்லாமல் நடக்குமானா ஓரளவுக்கு முப்பது பர்சன்ட் நடக்கும். இப்போ ஜாதகத்தில் நீங்கள் வந்து இப்போ சுக்கிரச புதன் புத்தி இருந்தாலும் கூட இந்த ஒன்பதாம் வீட்டு சனி வந்து அலைச்சலை தருவான், எட்டாம் வீட்டு ராகு அலைச்சலை தருவான். அப்போ இந்த அலைச்சல் நல்ல அலைச்சலாக கெட்ட அலைச்சலான ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் பிளான் பண்ணுங்கள். நம்மள அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நான் எப்பொழுதும் சொல்கிறதான், என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். சித்தாந்தம்னா பியூட்டிஃபுல் சித்தாந்தம், ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம், ஆன்மீகம்னா தெளிவான ஆன்மீகம். பழனி முருகனுக்கு மீறின ஒரு சக்தி கிடையாது, திருச்செந்தூர் முருகனுக்கு மீறின ஒரு முருகன் கிடையாது, ஒரு கடவுளே கிடையாது. ஏன், எப்படி அவங்களை எப்படி பயன்படுத்திக்கிறது, திருப்பதி பாலாஜி எப்படி பயன்படுத்திக்கிறது, இதெல்லாம் எனக்கு கைவந்த கலை. எந்த கடவுள்கிட்ட போய் எப்படி கும்பிட்டா ஜெயிச்சிடலாம். ஏன்னா இந்த கடவுள் அங்கிருந்து பண்றாரில்லையோ அந்த கடவுளுக்கு தகுந்த மாதிரி சென்ஸ் மாறி போயிடும். இப்போ முருகன்கிட்ட போய் வெற்றியை கேட்போம், முருகன்கிட்ட போய் வேகமாக கொடுன்னு கேட்போம், பாலாஜி போய் பணத்தை கொடுன்னு கேட்போம், நிம்மதியை கொடுன்னு கேட்போம், அவர்கிட்ட வெற்றியை கேட்போம். அப்போ எதை எப்படி கேட்கலாம் எனக்கு தெரியும். மகாலட்சுமியினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு எனக்கு தெரியும், நம்ம ப்ரேயர் சிஸ்டமே எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போ என்னோட என்னோட வீடியோக்கள் பார்த்து தொடர்ந்து வரும்பொழுது you are very comfortable. ஜாதகம் சேர்ந்து பார்த்துட்டீங்களா, you are always safe. Fine number. இப்போ அடுத்த பாயிண்ட் போவோம். அப்போது இங்கே தொழிலில், தொழில் விருத்தியில், தொழில் அதிர்ஷ்டத்தில் எக்ஸ்ட்ரீம் கிரேட்டாக இருக்கீங்க. என்ன காரணம்? தொழில்ஸ்தான செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்குறான் செப்டம்பர் மாதம் முழுவதும். செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் தைரியஸ்தானத்திலிருந்து பார்க்குறான், பியூட்டி. செப்டம்பர் பதிமூணு பிறகு குரு பார்வை பெற்ற செவ்வாய் பார்க்குறான், குருமங்கள யோகம் the great. அப்போ எக்ஸ்ட்ராடினரி செப்டம்பர் மாதம் உங்களுக்கு தொழிலுக்கும் தொழில் வாழ்க்கைக்கும் தொழில் லாபத்துக்கும். ஏன்னா நாலாம் வீட்டுக்கு வர செவ்வாய் தொழில் ஸ்தானத்தையும் தொழில் லாபஸ்தானத்தையும் பார்ப்பான். பத்தும் பதினொன்றாம் வீடுகளை பார்க்கலாம். அப்போ கிரேட்டஸ்ட் பணம், கிரேட்டஸ்ட் லாபம், பெரிய வாழ்க்கையை நீங்கள் துவங்கிடலாம். கடனை அடைச்சிடலாம், புதுசாக கடன் வாங்கலாம், புது நண்பர்கள் கிடைப்பாங்க, இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ளலாம். வீரமாக வெற்றி கொள்ளும் மாதமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான மாதம். உங்களுக்கு என்னுடைய கைடன்ஸ் வேணும், எனக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்க. அது அஸ்ட்ராலஜிக்கலாவோ மெடிடேஷன்லையோ பாருங்க. நான்லாம் வந்து இங்கே ஒரு மெடிடேஷன் சென்டர் கிரியேட் பண்ணலாமான்னு யோசிச்சிருக்கேன். என்னால் யாரை வேண்டுமானாலும் ஒரே மாதத்தில் நூறு மடங்கு மனத்திலையும் தைரியத்தையும் தர முடியும். ஒரு இலக்கை நோக்கிய பயணத்தை உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களை என்னால் உங்களை புஷ் பண்ணிட முடியும், வெற்றி அடைய முடியும். உங்களுக்கு ஜெயிக்கணும், வாழ்ந்து காட்டணும்னா நான் உங்களுக்கு சரியான ஒரு தோணியாக இருப்பேன். பயணம் பண்ணுறதுக்கு வாழ்க்கையில் பியூட்டிஃபுல்லாக நல்லது நடக்கட்டும் கடகராசி நண்பர்களே. உங்களுக்கு தேவைன்னு எனக்கு மெயில் பண்ணுங்க. நன்றி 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 நன்றி.